எடுத்துக்காட்டு 7.5. ஒரு அறையின் நீளம், அகலம் மற்றும் உயரம் முறையே 25 மீட்டர், 15 மீட்டர் மற்றும் 5 மீட்டர் ஆகும். அறையின் தரை மற்றும் நான்கு சுவர்களையும் புதுப்பிக்க ஒரு சதுர மீட்டருக்கு ரூபாய் 80 வீதம் செலவாகும் எனில் மொத்த செலவை காண்க.
ஓகே, இந்த கிளாஸ் ரூம் எந்த வடிவத்துல இருக்கு?
செவ்வகம்.
செவ்வக வடிவம். செவுரு எல்லாம் சேர்த்து சொல்லுங்க. செவுரு வந்து ஒண்ணுமே நமக்கு தான் அடர்த்தியோட இருக்குதா, அகலம் இருக்கா? அப்ப என்ன வடிவம்? கனச்செவ்வகம். என்னது? இந்த ரூமை வந்து புதுப்பிக்கிறதுக்காக ஒருத்தர் வராங்க. இந்த ரூம்லாம் டேமேஜ் ஆயிடுச்சு, கவர்மெண்ட் என்ன சொல்லுது, இதை புதுப்பிச்சு கொடுக்கணும், ரெனோவேஷன் பண்ணணும்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க, இந்த செவுரு எல்லாத்தையும் கம்ப்ளீட்டா எங்க ஓட்டை உடைச்சல் எதெல்லாம் இருக்குதோ எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு பெயிண்ட்லாம் அடிச்சுட்டு பூசிட்டு பெயிண்ட் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த ஒழுகுற இடம் இல்லைன்னா தண்ணி கசிகிற இடம் இது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி கொடுக்குற பேர் தான் புதுப்பிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. செவுரு மட்டும் பார்ப்பாங்கன்னா இல்லை, எதையும் சேர்த்து பார்க்கணும்? தரையும் பார்க்கணும். அப்போ இந்த செவுரு வந்து எந்த வடிவத்தில் இருக்கு? கனச்செவ்வகம். நாலு பக்கம் செவுரு, நாலு பக்கம் செவுரு. அப்ப எல்லாத்தையும் இதை சரி பண்ணணும்னா கனச்செவ்வகத்தினுடைய என்ன பரப்பு கண்டுபிடிக்கணும்?
பக்கப்பரப்பு.
அப்ப கனச்செவ்வகத்தின்
பக்கப்பரப்பு.
கனச்செவ்வகம் தான் வடிவங்க. அது தரைன்னு அந்த வீடு எது வேணாலும் எடுத்துக்கோங்க. பக்கப்பரப்பு ஃபார்முலா போட்டுக்கலாமா?
Yes, miss.
Formula சொல்லுங்க.
2 B சதுர அலகுகள்.
2 into h of L plus B ஆஃப்னாலும் இன்ட்டுன்னு அர்த்தம்.
சதுர அலகுகள்.
2 into h of L plus B
சதுர அலகுகள்.
2 இன்ட்டு அவங்களே சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க. நீளம், அகலம், உயரம் சொல்லிட்டாங்க. அப்ப நீளம், அகலம், முறையே சொல்லிட்டாங்க.
உயரம்.
ஃபர்ஸ்ட் கொடுத்தது இதுல எழுதுங்க, ரெண்டாவது இதுல, இதுல மூணாவது. ரைட்? ஹெச் என்ன இருக்கு?
5 இன்ட்டு
நீளத்தையும் அகலத்தையும் கூட்டணும். 25 ரூபாயும் 15 ரூபாயும் கூட்டினா எவ்வளோ?
40.
தெரியாது தானே உங்களுக்கு? 40 ரூபாய். இந்த இதுல என்னது?
இன்ட்டு.
ஈக்குவல் போட்டுக்கலாமா?
Yes, miss.
Iron 10 into
10. 40.
ஒரு நாள் எத்தனை ஜீரோ?
4. 2 ஜீரோ.
அலகுனா சதுர அலகு தான் சதுர மீட்டரா?
Yes, miss.
சதுர மீட்டர் அல்லது மீட்டர் மீட்டர் இந்த செவுரை வந்து இப்ப புதுப்பிச்சாச்சு.
ஸ்கொயர். ஸ்கொயர்.
செவுரை மட்டும் புதுப்பிக்கணுமா, தரையை சேர்த்து புதுப்பிக்கணுமா?
தரையை சேர்த்து.
தரை எந்த வடிவத்துல இருக்கு?
செவ்வகம்.
அப்ப செவ்வகத்தினுடைய என்ன கண்டுபிடிக்கணும்? பரப்பி இருக்கிற இடம் என்னது?
பரப்பளவு.
டைல்ஸ் எங்க உடைஞ்சிருக்கு, எங்க டங்கு டங்குன்னு கேக்குது, அது எல்லாத்தையும் எடுத்துட்டு அதையும் புதுப்பிச்சு தரணும். அப்போ தரை செவ்வக வடிவத்தில் இருக்கு, அதை பரப்பி வச்சிருந்தா அப்ப செவ்வகத்தின் பரப்பளவு.
பரப்பளவு.
செவ்வகத்தின் பரப்பளவு என்னது?
அடுத்தடுத்த பக்கங்களை பெருக்கணும்.
அப்ப அடுத்தடுத்த பக்கங்களை செவ்வகத்துக்கு என்ன இருக்கு? ஒரு பக்கம் நீளம், இன்னொரு பக்கம் அப்ப நீளத்தையும் அகலத்தையும் பெருக்க போறீங்க.
நீளம், ஒரு பக்கம் அகலம்.
ரைட்?
Yes miss.
தரையின் பரப்பளவு, தரையின் பரப்பளவு செவ்வகத்தின் பரப்பளவு தான். தரையின் நீளத்தையும் அகலத்தையும் என்ன பண்ணிக்கணும்?
பரப்பளவு. பெருக்கணும்.
சதுர ஈக்குவல் போட்டுக்கலாமா?
அலகுகள். Yes miss.
நீளம் எவ்வளோ?
25 இன்ட்டு 15.
அகலம் எவ்வளோ? 15. ஈஸியா சொல்றேன். 10 5 தானே 15.
Yes miss.
10 ஒரு 5 15. 10 ஒரு 5 ஓர் 25 ஒரு 0 சேர்த்துக்கலாமா?
15. 25. Yes miss.
5 25 பெருக்கணும். 5 25 ரூபாய், 4 25 ரூபாய் சேர்ந்தா 100 ரூபாய்.
100 ரூபா.
5 25 ரூபாய் சேர்ந்தா 120.
125 ரூபா. 5 ரூபா.
ரெண்டையும் கூட்டினா தானே அது?
Yes miss. 5 7 3.
5. இல்லைங்க மிஸ், எனக்கு இதெல்லாம் பார்த்தா பயமா இருக்கு. நீங்க எப்படி போற மாதிரி போடுங்க. 25 15. நேர் நேரா பிரிக்கலாம். 5 ஸ்கொயர் ஓ ரெண்டு ஐ ரெண்டு
25. ஒரு ரெண்டு ரெண்டு. அஞ்சு 10. ஓரஞ்சு அஞ்சு.
ரெண்டுத்தையும் கூட்டினா கடைசி நம்பர்
15. 5 7 3.
வந்துச்சா?
Yes miss.
375 metre இதையும் சரி பண்ணி ஆகணும், இதையும் சரி பண்ணி ஆகணும்.
square. சரி பண்ணி
அப்ப ரெண்டு பரப்பளவு என்ன பண்ணிக்க போறோம்?
கூட்டிக்க போகிறோம்.
மொத்த பரப்பளவு போட்டுக்கலாமா?
Yes miss.
மொத்த பரப்பு சொல்லிட்டு கனச்செவ்வகத்தின் மொத்த பரப்பு போட்டுக்காதீங்க. ரைட்?
Yes miss.
புதுப்பிக்க வேண்டிய இல்லைன்னா மொத்த பரப்புன்னு சொல்லுவாங்க. மொத்தம்னாவே ரெண்டு என்ன பண்ணணும்? கூட்டணும்.
கூட்டிக்கணும்.
எதை கூட்ட போறோம்? 400 பிளஸ்
400 பிளஸ் 375.
கூட்டலாமா?
Yes miss. 5 7 7 metre ஸ்கொயர்.
metre ஸ்கொயரா? இப்ப கவர்மெண்ட் ஒரு டெண்டர் விடுறாங்கன்னா நீ போய் சரி பண்ணிட்டு வந்துருன்னு சொல்லிட்டா வந்துருவாங்களா எல்லாரும் சரி பண்றதுக்கு? என்ன கொடுக்கணும்?
காசு.
அப்ப எப்படி காசு கொடுப்பாங்க பிரிச்சு? ஒரு சதுர மீட்டர், ஒரு சதுரத்துக்கு எவ்வளோன்னு சொல்லுவாங்க.
சதுர
இப்ப கூட உங்க வீடு யாருன்னா கட்டுறதுக்கு மேஸ்திரி வந்தாங்கன்னா நீங்க போய் கான்ட்ராக்டா விட்டீங்கன்னா ரெண்டு கான்ட்ராக்ட் இருக்கு. ஒண்ணு மேஸ்திரி கான்ட்ராக்ட்னு சொல்லுவாங்க, அது பேரு லேபர் கான்ட்ராக்ட். இன்னொன்னு மெட்டீரியல் கான்ட்ராக்ட். லேபர் கான்ட்ராக்ட்னா கூலி ஆளுங்க மட்டும், இந்த வீடை முடிச்சு கொடுக்குறோம், இத்தனை வீடு முடிச்சு கொடுக்குறோம், இது இவ்வளோ தூரம் வந்து காசு கொடுத்துட்டு என்ன பண்ணுவோம், நாங்க முடிச்சு கொடுத்துறோம் சொல்லுவாங்க. அதுக்கு எதை வச்சு கணக்கு போடுவாங்கன்னா ஒரு சதுர மீட்டருக்கு இவ்வளோன்னு காசு சொல்லுவாங்க. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுன்னு சொல்லுவாங்க பாருங்க, ஒரு ஸ்கொயர் ஃபீட் ஒரு சதுரத்துக்கு இவ்வளோன்னு கொடுங்கன்னு சொல்லுவாங்க. மெட்டீரியல் கான்ட்ராக்டும் அதே தான், கூலி ஆளுங்களுக்கு தனி காசு. மெட்டீரியல் கான்ட்ராக்ட்னா அவங்களே மெட்டீரியல் வாங்கி ஜல்லி கலவை, சாரி ஜல்லி சிமெண்ட்டு மணல் எல்லாமே அவங்களா ஓட்டி, கம்பி கிம்பி எல்லாமே அவங்களா ஓட்டி செஞ்சோம்னா அது ஒரு அமௌண்ட் போடுவாங்க. சரியா? அத ஒரு வீடை கட்டி முடிக்கணும்னா ஒண்ணு லேபர் கான்ட்ராக்ட் விடுவாங்க, இல்லை அப்படின்னா மெட்டீரியல் கான்ட்ராக்ட். மெட்டீரியல் சரி.
கான்ட்ராக்ட்.
இப்போ அவங்க போடும்போது அவங்க கேட்குற அளவு எப்படி இருக்கும்? ஒரு சதுர மீட்டருக்கு எவ்வளோ தருவீங்க, ஒரு சதுரத்துக்கு எவ்வளோ? இப்போ அதே மாதிரி தான் அவங்க கொடுத்துருக்காங்க. அலகு இப்போ மீட்டர்ல கொடுத்துருக்காங்க. ஒரு சதுர மீட்டருக்கு எவ்வளோ செலவாகும்னு சொல்லிட்டாங்க?
ரூபாய்
ரூபாய்
ரூபாய் 80 ரூபாய்.
80.
ஒரு சதுர மீட்டருக்கு 80 ரூபாய்னா எத்தனை சதுர மீட்டருக்கு?
775.
ஓகேவா? அப்போ ஆகும் செலவுன்னு போட்டுக்கலாமா?
Yes miss.
ஆகும்
ஆகும் செலவு.
ஈக்குவல் டு செலவுனா ரூபாய் தானே வரப்போகுது?
Yes miss.
ஒரு சதுரத்துக்கு எவ்வளோ?
ரூபாய். 80.
80. அப்ப எத்தனை சதுரம் இருக்குது?
775.
ரெண்டுத்தையும் என்ன பண்ணணும்?
பெருக்கணும்.
ஒண்ணு கொடுத்துட்டு நிறைய கேட்டா இப்போ ஜீரோ அப்புறமா சேர்த்துனா எட்டாம் வாய்ப்பாடு சொல்லுங்க.
பெருக்கணும்.
ஐ எட்டு?
40க்கு 0, மீதி 4.
ஏழு எட்டு?
56.
56 கூட நாலு கூட்டினா?
60க்கு 0, மீதி 6.
ஏழு எட்டு?
56.
56 கூட ஆறு கூட்டினா?
62.
அறுபத்தி பின்னாடி ஒரு இங்க என்ன இருக்கு?
ரெண்டு. 0. ரூபாய்.
ரூபாய். மூணு மூணு நம்பர் தாண்டி கமா பண்ணோம்னா 62,000 ரூபாய். எவ்வளவு?
62,000.